Sir Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமா தெல்ல கார் வாங்கிக்கிங்கண்ணா. அண்ணா கோயம்புத்தூர்காரண்ணே வாங்கண்ணே, கார் வாங்கிக்கிங்கண்ணா. அண்ணா திண்டுக்கல் நல்லா போறாம போடுவாங்க, ஆனால் போறாம போடாத ஒரே ஆள் மட்டும் இருக்கிறாங்க. யார் சொல்லுங்க பார்க்கலாம். Sir Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு டஸ்டர் வந்து பாருங்க. டஸ்டர் வந்தது பாருங்க. டஸ்டர் டீட்டெயில் சொல்லிடுறேன் சார், ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், அதையும் பாருங்கள். டஸ்டர் பாருங்கள், ஒரு அட்டகாசமாக ஒரு பேங்க் மேனேஜர் இந்த வண்டி, செமையான வண்டி சார். உண்மையிலே சொல்கிறேன், நான் வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்து இந்த வண்டியில் வந்தேன். நான் நைட் எடுத்து விட்டுட்டு காலைல வர சொல்ல வந்தேன். ஒரு வீடியோ ஒன்று போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ கேட்குறேன்னு போடுறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு, சரியான வண்டி சார், தரமான வண்டி சார். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தினாக்கா ஆறு ரூபா ஆறே கால் ரூபா போயினுக்குது. ஒரு எத்தனை வந்து எட்டரை லட்சம் கொடுத்து எடுத்துக்கிறாரு சார். அவ்வளோ போவா சார் அப்படின்னு. ஆறே கால் கிடையாது, ஆறு ரூபாய் கிடையாது, அஞ்சா முக்கா கிடையாது, அஞ்சாறு ரூபாயும் கிடையாது, அஞ்சு லட்சமா கிடையாது, நாலே முக்கா கிடையாது, வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்க வர்றீங்க. டீசல் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறேன், கெட்ட வாங்க, பணத்தை கண்ணு காட்டுங்க. தர சூப்பராக இருக்க வண்டி. இது என்னன்னாக்கா A C, power steering, power window, central lock, back wiper, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் வீல் மூவிங். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ஃபோர் வீலுக்கு பின்னாலே ஹவுசிங் இருக்குது, பேக்லேயே ஹவுசிங். செம்மையாக வண்டி ஓட்டுறதுக்கு. நாலு டயரு, சஸ்பென்ஸ், அலாய் வீலு, ரெண்டு ஏர் பேக்கு. ஏன் பாரியில் டபுள் டபுள் ரெண்டு ஏர் பேக்கு செம்ம நச்சுன்னு இருக்கும். விட்டுறாதீங்க. இதுக்கு லோன் வாங்கினா அஞ்சு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. அவ்வளோ தெல்ல தெளிவாக சார் வண்டி. சார் ஒன்றும் இல்லை சார், இதே பன்னெண்டு வச்சுன்னு நம்ம இந்த பக்கம் இருக்குது கன்சல்டிங் இருக்குது, எங்கள் பக்கம் இருக்குது. எவ்வளோ கேட்டாக்கா பன்னெண்டு வச்சுன்னு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு தரேன். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களோ சார். எத்துக்கு போ சார், நல்லா இருக்கணும் சார். அருமையான வண்டியை விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஸ்ட்டு நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். உள்ள இன்ட்லி காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ அருமையாக சார் வண்டி. பார்த்துங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நாலு வீல் அலாய் வீலு, சூப்பராக சார் வண்டி. டயர் பாயிண்ட்டு, சஸ்பென்சரு எல்லாமே டிஸ்க்லாம், இது டிஸ்க்கு சாதா டிஸ்க் இல்லை, எல்லாமே அந்த ஃபோர் வீல் மூவிங் காட்டு. முன்ன கீரும் இருக்குது, ஃபோர் வீல் மூவிங் அந்த ஃப்ரண்ட்டில் காட்டுது பார். அதான் ஃபோர் வீல் மூவிங் ரவுண்டு பார், ஆட்டோமேட்டிக் ஃபோர் வீலிங். அதை கண்டிப்பாக நீங்கள் திருப்பினாச்சுக்கா ஆட்டோமேட்டிக்காக ஃபோர் வீல் மூவிங் வந்துடும்.
இது பாருங்கள், பவர் விண்டோ செட்டு கிட்டு எல்லாமே இருக்குது. இது பாரு சார், இந்த மெயினாக இதை பாருங்கள், இதான் கவுல் பேனல் சார். இதை இது யாரும் காட்ட மாட்டாங்க. இதை பாருங்கள், கட்ட காட்டுப்பா. இந்த பாருங்கள், இந்த கவுல் பேனல் பாரு, ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்கும். அடிப்படாத பாடின்னு சொல்ல இதான் சொல்லுவாங்க. தான் இந்த மாதிரி ரவுண்டு பாருங்கள், இந்த ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியே பாருங்கள், தெளிவான பாடி சார். பாருங்கள், அதாவது யாருக்கிட்டே வந்து ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. அது ஏன் சரியாக சேர்த்தல ஆர்குமெண்ட்னு இங்கிலீஷ்ல யாருக்கிட்டே வாக்குவாதம் பண்ணாதீங்க, யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. திட்டுறியா திட்டிக்கோ, ஏன்னா யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. இனிமேல் திட்டுறேன்னு யானை கேட்டான்னா, இனிமேல் நீ திட்டுற மாதிரி பேசுறியா, நான் திருந்திக்கிறேன்ப்பா நான் அப்படி சொல்லிட்டு யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் யாருக்கிட்டையும் கோபம் போகிறது கிடையாது. என் வாழ்க்கை என்ன நான் பார்த்து போயிங்குது. நம்ம திட்டி பேசி ஒன்றுமே கிடையாது சார். நம்ம எனதே போகுது வேஸ்ட்டாக சார். நீ வேணா பாருங்க, ஒருத்தர் நம்மளை திட்டுறான்னு வச்சுக்கா, எதனா ஒன்று பேசுகிறான்னு வச்சுக்கா, நம்மளுக்கு பாசமாக இருப்பாங்க, நம்ம அவங்கள திட்டிருப்போம். ஆனால் அவங்கள நினச்சி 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 ஐயோ அவங்கள திட்டிட்டுமே இது பண்ணிட்டுமே சொல்லிட்டு அவன் திட்டினவன் நம்ம திட்டின பாரு, அவன் வந்து நல்லா இருப்பான். அதை நினச்சி நினச்சி நம்ம மனசு தான் உருகி போகும். நம்மளாம் நோய் நொடி அதிகமாகும், மண்டையில் டென்ஷன் ஏறிடும், நிறையா ஆகிடும். எதை பற்றி கவலைப்படாத சார். உன் வேலை என்ன நீ என்ன பார்த்து போய் பேச. வாழ்க்கையில் ஜெயிச்சு வரலாம் சார், நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. இவ்வளோ காட்டு டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், சூப்பராக பாருங்கள். அருமையான வண்டி, டஸ்டரு விட்டுறாதீங்க. சாக்லேட் கலரு, ரெண்டு ஏர் பேக் இருக்குது. வண்டியும் சூப்பராக இருக்கும். டிஎன் அதாவது double four double six six four double six. இன்ட்ரிலு சஸ்பென்ஸ்லாம் சூப்பராக இருக்கும், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை பாருங்கள். அட என்னப்பா இவன் கார் வாங்கிட்டானாப்பா அவன், அடாடா இந்த பொண்ணு பாருப்பா, இந்த பையனுக்கு இந்த மாப்பிள்ளையாப்பா, இந்த பொண்ணு இவ்வளோ அழகுதாப்பா அப்படின்னு போறான் போடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? போறான் போட்டது கேள்விப்பட்டீங்களா? ஒரு கல்யாணத்துக்கு போனாடா என்னடா இந்த பொம்பளை இவ்வளோ செயின் போட்டுக்குதா போரு அப்படின்னு போறா போடுவாங்க. இல்லை உண்மைங்களா? சின்ன பல்லு வளர்க்குற ப்ரெஷ்ஷு கூட வேலைக்கு போரு, இவன் என்னப்பா பல்லு வளர்க்குறான்ப்பா, பல்லு வளர்க்காத இருப்பான், அதுவும் போறான் போடுவாங்க. உக்காஞ்சா போறான் போடுவாங்க, நிமிர்ந்தா போறான் போடுவாங்க, படுத்துனா போறான் போடுவாங்க. ஆனால் போறான் படாத ஒரே ஆள் மட்டுங்கிறாங்க. யார் சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த உலகத்திலே ஒரு மனுஷங்கிறான் போறான் படாத ஒரே மனுஷன் யார் சொல்லுப்பா? நீங்களே உண்மையா இல்லைன்னு சொல்லிட்டு கமால சொல்லு பார்க்கலாம். ஒரு மனுஷன் செத்துட்டானாக்கா அவனை மாரி நம்ம சாவணும்னு எவனை நினைப்பானா? ஒருத்தன் செத்துட்டான் அவனை மாரி நம்ம சாவணும்னு எவன் நினைப்பாங்களா? எவனும் போராடப்பட மாட்டான். இந்த உலகத்தில் இது பண்ணிட்டா எவனும் அது மட்டும் போராடப்பட மாட்டான். இதுதான் சார் வாழ்க்கை. அதனால் உண்மையாக சொல்கிற பாருங்க, யாரை பற்றியும் போராடப்படாதீங்க. வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துட்டு போங்க சார். கொஞ்சம் கிடச்சிச்சா, இன்றைக்கி ஐநூறுரூபா கிடச்சிச்சா, அந்த ஐநூறுரூபாய் நூறுரூவா வீட்டில் கொடுத்துட்டு நூறுரூபாய் செலவு வச்சுக்கின்னு நூறுரூபா சேமி வச்சுக்க நூறுரூபாயை ஜாலியாக குடும்பத்துக்கு தேவைப்படுறதை வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போ சார். இன்றைக்கி ஆண்டவன் கொடுத்தான்னு சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிடு சார். நன்றி வணக்கம் சொல்கிறதுக்குள்ள சில முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், பார்த்துங்க. மொத்தம் பதினோரு வண்டி நேற்று வந்து சோல்ட் அவுட் பண்ணேன். அதில் வந்து ஆறு வண்டி விற்றது வீடியோ போடுறேன், மிச்சம் மூணு வண்டி போடணும். ஒரு நாலு வண்டி அட்வான்ஸ் ஆகிக்குது. என் மேலே இருந்தாலும் நம்பிக்கை பாருங்கள். சிவகாசிலேருந்து எடுத்து போனாங்க, இதுலேருந்து தேனியிலேருந்து எடுத்து போனாங்க, அப்புறம் இது திண்டுக்கல்லேருந்து எடுத்து போனாங்க. எவ்வளோ ஆசை பாருங்கள். எல்லோரும் சில காசை காணும் சார். என்கிட்ட சொல்கிறாரு ஒருத்தர், என்ன சொல்கிறாரா, சரவணா எல்லா கடையும் அங்கே இருக்குது, உங்கள்கிட்ட மட்டும் ஏன் வியாபாரம் ஆகுது, அதோடைய சூட்சம் என்னன்னு எனக்கு கேட்டார். அதுக்கு சொன்னார், அவரே சொல்கிறாரு, அதுக்கு எனக்கே தெரில சார், என்ன சொல்கிறீங்க அதை பற்றி தெரியல சார் என்ன. அது சொல்கிறாரா, இந்த நாகூர் கோயிலுக்கு போயிருப்பீங்க, தர்கா கோயிலுக்கு போயிருப்பீங்க. அந்த தர்கா கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா அந்த பூந்திங்கெல்லாம் விற்பாங்க தெரியுங்களா, கலர் பூந்தி விற்பாங்க தெரியுங்களா? அங்கே பார்த்தோன்னா இருபது கடை இருக்குமா. அந்த பாய்ங்க, அதாவது பாய் சார் வச்சுருப்பாங்க. அந்த நாகூர் தர்காலேருந்து பூந்தி கலர் கலர் பூந்தி விற்பாங்களாம். அதில் ஒரு இருபது கடை இருக்குமா. அந்த இருபது கடையில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கடையும் இருக்குமா. எல்லாரும் நிற்கணும், ஆனால் என் கடைக்கு வாங்க, இந்த கடைக்கு வாங்க, அந்த கடைக்கு வாங்க, இந்த கடைக்கு வாங்க, நல்லா இருக்கும் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கடை மட்டும் நல்லா ஓடும். அது எப்படி சொல்லுங்க பாலாம்? எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நீ எப்படி தெரியுமா சரவணா அப்படின்னாரு. எனக்கு தெரிலண்ணா அப்படின்னா கடை. அண்ணா திருச்சிக்காரண்ணே வாங்கண்ணே, அண்ணா மதுரைக்காரண்ணே வாங்கண்ணே கார் வாங்கிக்கிங்கண்ணே, அண்ணா கோயம்புத்தூர்காரண்ணே வாங்கண்ணே கார் வாங்கிக்கிங்கண்ணே, அண்ணா திண்டுக்கல்காரண்ணே கார் வாங்கிக்கிங்கண்ணே, அண்ணா கரூர்காரண்ணே கார் வாங்கிக்கிங்கண்ணே. அந்த சூட்சமாக தான் சரவணா உங்ககிட்ட அப்படின்னு சொன்னார். எனக்கே தெரியல இந்த விஷயம் அவர் சொல்கிறது. சரவணா எல்லா கடை இருக்கிறது பெருசு சரவணா, உன்னுடைய அன்பான வார்த்தை, அன்பான பேச்சு, அன்பான விசுவாசம். இந்த சரவணா நீ ஏன் ஜெயிச்சு நான் காசு பண்ண முக்கியம் இல்லை சரவணா, உனக்கு ஒரே குறிக்கோள் எல்லாருக்கும் கார் எடுத்து கொடுக்கணும் ஒரே ஆசை சரவணா. சொல்ல சொல்ல சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. அப்படியே மெய் சிலுந்து போய் சிரிச்சிட்டு நான் உண்மையே. என் மேலே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படியா மதுரைக்காரண்ணே, திருச்சிக்காரண்ணே, கரூர்காரண்ணே, ராமேஸ்வரண்ணே, திண்டுக்கல் அண்ணே, கன்னியாகுமரி அண்ணன், வேலூர்கார அண்ணன், சோழியூர்கார அண்ணன், அந்த அண்ணன்ற வார்த்தை நான் யார் வந்தாலும் சார் நான் அண்ணன்னு கூப்பிடுவேன். அண்ணா வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா, நல்லா இருக்குண்ணா, எத்தனை மணிக்குண்ணா வந்தீங்கன்னு கேட்பேன். என்னுடைய இதே அதாங்க. எனக்கு கார் வாங்கினா நான் அன்பாக நாலு வார்த்தை பேசுங்க. நீங்கள் கூட வாங்க. யாருன்னா வீட்டில் விருந்தாளி வந்தாங்கன்னா கூட முதல் வந்து ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க. நீ வீட்டு உள்ள வந்தால் கூட சரி, அந்த பல இதுக்கெல்லாம் போயிடும். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைப்பா திருச்செந்தூர் முருகன் காசு. நான் போடுற இடம் இல்லை, இது வந்து வேற இடத்துல போடுறேன், நம்ம இடம் அங்கே இருக்குது. விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நிறைய வண்டி போடுறேன், விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.